ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Lakshmi TamilTucker. ரொம்ப நாள் இங்கே வீடியோவே போடல, காலையில் மெயிலே வந்துருச்சு, அதனால் போடுறேன். சரி பார்ப்போம். உண்மையுமே சொல்லணுன்னா நான் TRPயில் ஹாப்பி தான். ஆனால் அந்த டைம் சேஞ்ச் மனசை ஒரு அழுத்தம் அழுத்திக்கிட்டு தான் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா 7:30க்கே நல்லா போயிட்டு இருந்த ஒரு சீரியலை 7க்கு கொண்டு வந்தாங்க. மறுபடியும் அந்த சீரியல் 6:30க்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். எனிவேஸ் TRP பற்றி பார்க்கலாம். இந்த வாரம் வந்து அர்பன் அண்ட் ரூரலில் 5 அப்படின்னு ரவுண்டாக எடுத்திருக்காங்க. அர்பனில் 5.8ன்னு எடுத்திருக்காங்க. இது 38வது வாரம். ஸோ அர்பன் அண்ட் ரூரலில் 5, அர்பனில் 5.8. போன வாரம் அது கடந்த வாரங்களில் பார்க்கும்போது அர்பனில் மட்டும் பார்க்கலாமே, 6, 5.7, 6.1, 5.8. ஓவராலாக பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கிராஜுவலாக கரெக்டாக தான் போயிட்டுருக்காங்க. ஒரு புள்ளி ஒரு 4 3 அப்படிங்கிறது தான் வித்தியாசப்படுது. அது அதனுடைய ட்ராக்கை பொறுத்து அப்படிங்கிறது தான் நல்லா தான் போயிட்டுருக்கு. அந்த 6 o'clock serial, 7 o'clock serial அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்ச் ஆஃப் TRP தான் எடுப்பாங்க. ஸோ 7க்கு 5.8 கரெக்டு தான், ஒன்றும் தப்பு, ரொம்ப லோலாம் இல்லை. இந்த லோனால TRP குறைவுனால டைம் சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அது ஒரு நல்ல ஒரு TRP தான் எடுத்திருக்காங்க. அர்பன் அண்ட் ரூரல்லையும் பாருங்கள், 5.19, 4.87, 5.265 அப்படின்ட்டு கிட்டத்தட்ட அந்த 5 கொஞ்சம் முன்ன பின்ன அப்படின்ட்டு போகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே நல்ல ஒரு TRP தான். சேனல் வைஸ்மே 5th பொசிஷனில் இருக்காங்க. எப்போதும் போல் சிறகடி காசை முதல் இடத்துல 7.83, அர்பனில் வந்து 9.3 அப்படின்னு எடுத்திருக்காங்க. ஐயனார் துணை அர்பனில் 8.6, இங்கே அர்பன் அண்ட் ரூரலில் 7.49ன்னு எடுத்திருக்காங்க. சின்ன மருமகள் 7.2, இங்கே வந்து 6.34 அப்படின்ட்டு தேர்ட் பொசிஷன் எடுத்திருக்காங்க. 7.2 அர்பன்லேயும் 6.34 அப்படின்ட்டு அர்பன் அண்ட் ரூரல்லையும் எடுத்திருக்காங்க. ரொம்ப நெருக்கமாக தான் இருக்குது. அதாவது 7.2 அப்படின்னு சின்ன மருமகள் எடுத்திருக்காங்க, 7.1 அப்படின்னு பாண்டியன் ஸ்டோர்ஸ் எடுத்திருக்காங்க. இங்கே பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து இந்த 7:30லேருந்து வராங்க இல்லையா, அவங்க அந்த 7.1 அப்படிங்கிற ஒரு ரேஞ்ச் எடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சிருக்காங்களா என்ன எனக்கு தெரியல. பட் ஆனால் 7 பாயிண்ட் ரேஞ்சு கொஞ்சம் குறைவாக தான் மகாநதி எடுத்திருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் 7.1 அப்படின்ட்டு அந்த 7:30யில் எடுத்திருக்காங்க. அதே இங்கேயும் 6.32 தான். சின்ன மருமகள் அங்கே 0.1ம் இங்கே 0.02வும் வித்தியாசம் தான், அவ்வளோதான். ஓகேவா? அதனால் பொசிஷன் மாறி இருக்குது. அடுத்து அஞ்சாவது இடத்துல மகாநதி 5.8 அப்படின்ட்டு அந்த வித்தியாசம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தெரியலாம். ஏன்னா 3க்கும் 4க்கும் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் ஒரு ரீசன் கிடையாது. ஏன்னா டாப் 5க்குள்ளே இருக்காங்க, இவங்களை யாரும் லீட் பண்ணல, அதுதான் ஒரு விஷயம். என்ன மட்டும் இல்லை, ஆனால் சமீபத்தில் அந்த ட்ராக் மேலேயுமே எப்படி TRP மேலே ஒரு வருத்தமோ, அதாவது நல்லா இருக்கும்போது மாற்றினாங்கன்னு வருத்தமோ, ட்ராக் மேலேயும் ரொம்ப வருத்தம். அந்த என்ன சொல்கிறதுனா, ஸ்கேனுக்கு கொண்டுட்டு போய் இப்போ காட்டுறோம், ட்வின்ஸாக இருக்கும் அப்படி தான் நம்ம அதை அடுத்த கதையை பற்றி பேசணும். இந்த கரூர் இஷ்யூனால நான் இந்த ட்ராக்கை பற்றி யோசிக்கவே இல்லை. அதுக்கடுத்து அப்படியே பெல்ட் அடித்து வேறு மாதிரி போயிடுச்சு. அதுதான் ரொம்ப அப்செட்டு. பர்சனலாக பார்த்திங்கன்னா கரூர் இஷ்யூலேருந்து கொஞ்சம் மீண்டு வரேன். இப்படி இந்த TRP இங்கே டைம் சேஞ்சுன்னு ஒரு அஃபெக்ட் ஆகுது மனசு இல்லையா, நம்மளும் மனுஷங்க தானே. இதனால் நான் பர்சனலாக இருக்கிற ஹாப்பியெல்லாம் மிஸ் பண்ணிடுறேன்ட்டு தான் கம்முன்னு விட்டுட்டேன். ஏன்னா நான் ஏதோ வருத்தத்தில் இருக்கிறேன்ட்டு உங்களையும் குழப்பி விட்ருணும் அப்படின்ட்டு.
இருந்தாலும் இந்த மாதிரியான நகர்வுகள் நமக்கு ஒரு வருத்தத்தை கொடுக்குது. நம்ம நேசிக்கிற விஷயம், இப்போ நம்ம ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றிட்டுருக்கோம், அந்த செடியை நல்லா வளர்ந்தா தானே சந்தோஷம், கரெக்டு தானே? இல்லைன்னா ஏன் ஏன் நானே போய் பார்ப்பேன், நல்லா தண்ணி ஊற்றணும், வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, அது ஏன் வளரல அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்கும் வரதான் செய்யும். எனிவேஸ், இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள். நான் ஒரு டைம் சேஞ்சினால மற்ற சீரியல் நல்ல பொசிஷனுக்கு வரதுக்கெலாம் எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. பட் நான் பேசிகிட்டு இருக்க ஒரு சீரியல், நானும் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்கும்போது, அது சரியாகவும் இருக்கும்போது அந்த கேள்வி எனக்குள்ளே வருது. ஓகேவா? ஏன் எங்கள் சீரியல் வரக்கூடாதா அப்படின்னு சிலர் கேட்கலாம். Okay, stadium Lakshmi TamilTucker.